அற்புதமாக வரம் பெற்று, சிவவரம் பெற்று, சித்தவரம் பெற்று, பெருவரம் பெற்று, பெரும் ஞானம் பெற்ற முனிவர்கள் யாருக்குமே வந்து இறைவனை நினைத்த நேரத்தில் கூப்பிட்டு பேசக்கூடிய வல்லமையை கொடுக்கலை. தவம் காத்திருந்து சிவத்தை கண்டார்கள், சிவமாய் உணர்ந்து சிவத்தை கண்டார்கள், சிவசித்த நிலை பெற்று சிவத்தை. அப்போ இந்த கலியுகத்தில் இருக்கிறதுல யுகங்களே கழிச்சு போடப்பட்ட யுகங்கள், யுக யுகமாக வந்த கழிவுகளை எல்லாம் ஒன்றா சேர்ந்து கலியுகம்னு பேர் வச்சு இயங்குவதற்கு உண்டான நல்நிலைகள், தீநிலைகள், பாவ புண்ணியங்கள் இருந்தால் தான் ஒரு சுழற்சி ஏற்படும். அந்த சுழற்சியில் பாவ நிலைகள் மட்டும் மிகுதியாகி தேங்கி நின்ற நிலையே கலியுகம் அப்படின்னு சொல்லப்படுது. கலியுகத்தில் நடக்கின்ற செயல்கள் எதுவும் தகா செயல்கள் பார்த்துக்கிட்டு வாரைய எல்லாரும் வந்து கலியுகத்தை காரி உமிழ் நிலை, காரி துப்புகின்ற நிலை, ஆள்பவனாக இருக்கட்டும், ஆளப்பட படுகின்றவர்களாக இருக்கட்டும், வாழ்பவனாக இருக்கட்டும், வாழ்வாதாரமே இல்லாதவனாக இருக்கட்டும், வந்து போகின்ற மனிதர்களெல்லாம், கண்டு செல்கின்ற மனிதர்களெல்லாம், காண கிடைக்கின்ற நிலைகளெல்லாம் கற்பனையிலும் எட்ட முடியாத இழிநிலை கொண்டு ஒருத்தனை ஒருவன் தாழ்த்தி, ஒருத்தனை ஒருவன் வஞ்சித்து, ஒருவரை ஒருவர்கள் வஞ்சித்து, பொய் சொல்லி புறம் சொல்லி, என் நிலையே பெரிது, நான் வாழ, என் குடும்பம் வாழ, என் உற்றார் உறவினர் இனபந்துக்கள் எல்லாம் வாழ என்கின்ற நிலையிலே ஜீவகாருண்ய நிலை இல்லாது, நம் போன்றுதானே அந்த உயிர்களும் என்று கூட இல்லாது, பாவச் செயல்களில் கீழ்நிலைக்கு முங்கி துரோகம் என்கின்ற நிலைதனை தன் கரங்களிலே கொண்டு எத்தகைய வாழ்வாதாரம் கிடைத்திட்ட போதிலும் நிறைவு பெறாது, நிம்மதி பெறாது, அதற்கும் மேல்நிலை வேண்டும் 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 என்கின்ற ஆசையின் பிள்ளே ஆசையின் பின்னால் எத்துணை நிலைகள் அபரிதமாக கொடுக்கப்பட்ட போதிலும் அதிலும் மேலான நிலையை மேலான நிலை வேண்டும் வேண்டும் என்கின்ற அற்புதமான அத்தகைய நிலைக்குள் செல்லாது, வேண்டா நிலைக்குள் சென்றாது வேண்டும் வேண்டும் என காமம், குரோதம், லோபம், மதம், மாச்சரியம் என்கின்ற நிலைகளை பஞ்ச இந்திரிய நிலைகளிலே தாங்கி, பஞ்ச இந்திரிய நிலைகளிலே பஞ்ச கருவிகளே கண்காது மூக்கு செவிவாய் என்கின்ற அற்புதமான அத்தகைய நிலையிலே அதன் வழி சென்று காணும் காட்சிகளெல்லாம், பார்க்கும் பார்வைகளெல்லாம், கேட்கும் மொழிகளெல்லாம், உணரும் நிலைகளெல்லாம் உயர்வாக வர வேண்டும். உயர்வாக என்றால் அடங்காத நிலையிலே அடங்கா பிடாரி போல் அங்கும் இங்கும் சுழன்று அடுத்தவன் போல் வந்து அடுத்தவனை மிஞ்சுகின்ற அளவுக்கு வேண்டும் என்கின்ற நிலையிலே உணர்ச்சிகளை கட்டுப்படுத்தாது அதை மேய விட்டு அலைய விட்டு ஓட விட்டு அடுத்தவர்களுக்கு உபத்திரம் செய்கின்ற நிலையாக ஒவ்வொரு மனிதனும் வாழ்ந்து வரு வாழ்ந்து வருகின்றான், வாழ்ந்து மாண்டு விடுகின்றான் கலியுகத்திலே. உயர்வான இறைநிலை, இறை தனக்குள் அமர்ந்திருக்கின்ற நிலை எதை அவன் தேடி பார்க்காது, அதை உணர்ந்து பார்க்காது, அது உற்று பார்க்காது. உலகிலே உள்ள அழியும் பொருட்களின் மேல் மாயமான அத்தகைய மாய நிலைகளின் மேல் கவனத்தை வைத்து மதமெனும் நிலையை தன் சிரசினிலே வைத்து இட இறப்பு வரை தன் அங்க அவயங்கள் செயல் இழந்து அத்தகைய நிலையிலே படுக்கும் வரை அவன் ஓயாது ஒழியாத ஆசையின் பின்னாலே ஓடி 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 இறையை தேடாது, இறையை அறியாது, இறை தமக்குள் தான் இருக்கின்றது என்று நிலை அறியாது ஞானம் என்ற தேடலை தேடலை மறந்து அங்கும் இங்கும் பித்தர்கள் பின்னால் அலைந்து புத்தர்கள் போல் காட்சியளிக்கின்ற அத்தகைய நிலைக்குள் சென்று வா உனக்கு கோடி கோடியாக தருகிறேன், கூட கூட மாளிகைகளை நான் சேர்த்து தருகிறேன் என்கின்ற ஆசை வார்த்தையின் பின்னால் அலைந்து ஆண்களும் பெண்களும் இழந்த நிலைகளே உண்டே தவிர பெற்ற நிலைகள் யாதும் இல்லை என்கின்ற நிலையிலே உழன்று வருகின்ற கலியுகத்தில் கலியுகத்தை மாற்ற வேண்டும் என்கின்ற உயர்வாக ஏற்படுத்தப்பட்ட, உன்னதமாக ஏற்படுத்தப்பட்ட, உத்தமமாக ஏற்படுத்தப்பட்ட, உயர் நூல் கொண்டு ஏற்படுத்தப்பட்ட, அகத்தியன் வந்து அமர்ந்து ஏற்படுத்தப்பட்ட, இறை அமர்ந்து ஏற்படுத்தப்பட்ட இறை பேராற்றல்களாய் ஒட்டுமொத்தமாய் அமர்ந்து கலியுகத்தை மாற்ற வேண்டும் என்கின்ற நிலையிலே ஏற்படுத்தப்பட்ட திருமுருகன் யுகங்கள் தாண்டி யுக யுக யுகங்களெல்லாம் தாண்டி சித்தர்கள் ஆட்சி மலர வேண்டும், அதன் தலைவனாகத்தான் அமர வேண்டும், அதன் மன்னனாகத்தான் அமர வேண்டும் என்கின்ற அற்புதமான மாய நிலைகளையெல்லாம் வேறறுத்து, மாற்று நிலைகளெல்லாம் வேறறுத்து, வேறுபட்ட மானிட இயல்புக்கு ஒவ்வாத நிலைகளையெல்லாம் வேறுபட்டு மனிதர்கள் தன்னுடனே வந்து பிரபஞ்சத்திற்கு பழி பணி ஆற்ற வேண்டும் என்கின்ற நிலையிலே ஈசனிடமிருந்து ஆட்சி பொறுப்பினை பெற்று அமர்ந்த, அமர்விக்கப்பட்ட, முடிசூடிக்கொண்ட, முடிசூடப்பட்ட உயர்வான இருபத்தி ஏழாயிரம் கோடிகளுக்கு கோடி லோகங்களுக்கு சென்று வருகின்ற நிலையாக நிலையாக அமர்ந்த சபையே நாங்கள் வாழ்ந்து வருகின்ற அத்தகைய எல்லையிலே நிலவி வருகின்ற அத்தகைய சூட்சம நிலை குடிகொண்டுள்ள அற்புதமான அத்தகைய சித்த பேராற்றல்களுக்குள் சிவமகா ஆற்றலுக்குள் பிரபஞ்ச உயர் ஆற்றலுக்குள் உன்னதமாக உயர் சபை கண்டு அகத்தியன் அமர சிவம் வந்து அமர்ந்து சிவ கைலாய பணியை சித்தன் திரு கரங்களிலே கொடுத்து நிகழ்த்த திருமுருகன் யுகம் தாண்டி வந்து மன்னனாக அவ்வெல்லையிலே அமர அச்சபையிலே அமர அது ஆற்றலிலே அமர அமரி அற்புதமான அமரர் சபைக்கு தன் படை நிலைகளை மாந்தர்களில் உள்ளிருந்து அற்புதமாக வினை நிலைகளெல்லாம் வேறுபட்ட மாறுபட்ட நிறைகளெல்லாம் தகர்த்தெடுத்து அவன் இகலோகத்திலே இருந்து வருகின்ற இடல் இன்னல்களுக்குள்ளெல்லாம் அவனை மீட்டெடுத்து ஞானம் என்ற பெருங்கடலை ஞான நதியிலே நீளவிட்டு இறை என்ற நிலையானது உனக்குள்ளே இருக்கின்றது, எங்கும் நீ தேட வேண்டாம், எதிலும் நீ காண வேண்டாம், நீயே இறை, உனக்குள் இருக்கிற காம குரோத லோப மத மாச்சரிய நிலைகளை வேறறுத்து பார்க்கும்போது நீ வேறொரு பொருளாக அது இறை பொருளாக இறைவாக கடந்து கடந்து பார்க்கும்போது கடவுளாக தெரிவாய் என்கின்ற உயர்வான தத்துவத்தை, உன்னதமான தத்துவத்தை, உத்தமமான தத்துவத்தை, சத்திய தத்துவத்தை, நித்திய சத்தியத்தை, நிகரில்லா நிலைதனை ஒவ்வொரு மாந்தர்களின் செவிக்குள்ளே புகுத்தி அவனை உயர்வடையச் செய்து உன்னதமடையச் செய்து உயர் சீடர்கள் சீடர்களாக ஏற்றுக்கொள்ளும் நிலையிலே திருமுருகன் அமர்த்தி விக்கப்பட்ட அமர்ந்து அருளாட்சி செய்கின்ற அற்புதமான சபையிலே இருந்து வந்து நற்சீடர்களை பொற்சீடர்களை பொன்னம்பல சபைக்கு உண்டான சீடர்களை ஆயிரம் பேர் அமர்ந்திட்ட போதும் அதில் ஏதோ ஒருவன் இருக்கின்றான் என்கின்ற அடையாள நிலைகளை கண்டுகொண்டு கண்டுகொண்டு அவனை பார்த்து கொண்டு பக்குவப்படுத்தி அவன் காணா நிலையிலே அறியா நிலையிலே அறிந்திடாத நிலையிலே இருக்கின்ற அத்தகைய நிலையெல்லாம் ஈசன் அருளால் பெறப்பட்ட ஆதி கைலாய சிவசூட்சம நூல் என்கின்ற அற்புதமான பொக்கிஷத்தின் வழியாக, உயர் சுவடியின் வழியாக, உன்னத சுவடியின் வழியாக, சிவ சுவடியின் வழியாக, சித்த சுவடியின் வழியாக சித்தர்களையும் தேவர்களையும் வள வரவழைத்து நேருக்கு நேராக அமர வைக்கப்பட்டு அற்புதமாக அருளுரைகள் பேருரைகள் பெருமகா உரைகளை உங்களிடம் நிகழ்த்த எல்லை தாண்டி எல்லை தாண்டி எழில்மிகும் சபையிலே இருந்து தொல்லைகள் கொடுக்கும் களியிலே இருந்து மீட்டெடுக்க உங்களை உயர்வாக உன்னதமாக உத்தமமாக உயர் பயணம் மேற்கொண்டு நிற்காத பயணம் மேற்கொண்டு நீடித்த பயணம் மேற்கொண்டு நினைவிலும் கனவிலும் அற்புதமான அத்தகைய பயண நிலைக்குள்ளே வாழ்ந்து வருகின்ற தன்மையால் அத்துணை லோகங்களுக்கும் சூட்சமத்திலே சென்று வந்த போதிலும் உயர் உலகத்தையெல்லாம் ஆளுகின்ற உன்னத பிரபஞ்சத்தையெல்லாம் ஆளுகின்ற ஆற்றலை சபை பெற்றிருந்த போதிலும் இறையே வந்து அமர்ந்து ஆட்சி செய்கின்ற அற்புதமான நிலையை சபை பெற்றிருந்த போதும் இறைவனை அழைத்து பேசுகின்ற ஆதி கைலாய சிவசூட்சம நூல் என்கின்ற அற்புத புதையல் ஈரேழு பதினாலு லோகங்களிலும் இல்லாத, எங்கும் காணாத, எவரிடமும் இல்லாத தேவேந்திர தேவர்களின் தலைவனான் தேவேந்திர பெருமகனார் கரங்களில் கூட தவழாத, ஏன் ஈசனிடம் கூட இல்லாத ஈசனே நூலாக, ஈசனே புதையலாக, ஈசனே பொக்கிஷமாக அகத்தியன் அற்புதமாக பெற்று கொடுத்த சிவநெட்டி பொட்டிலே இருந்து தோன்றி அக்னி ஜுவாலையாக வெளிவந்து திருமுருகன் கரங்களிலே பெற்று குளிர்விக்கப்பட்டு பெண் அகத்தியம் கரங்களிலே அண்ட சராசரத்தையும் தன்னகத்தே கொண்டுள்ள எழுகுடல் உண்டவனாக கூறப்படுகின்ற, ஏழுலகம் ஆளுபவனாக கூறப்படுகின்ற ஒட்டுமொத்த புண்ணிய நிலைகளெல்லாம் வடை திசையிலே போய் அமிழ்ந்த போது, தென் திசை உயர்ந்த போது அதற்கு இணையான பேராற்றல் யாரென இறைவன் வினவி அற்புதமாக அகத்தியன் ஒருவனே அவனென கண்டுகொண்டு அகத்தியன் அத்தகைய பொதியை நிலைக்கு பொதிய நிலைக்கு செல்ல வைத்து அற்புதமாக அத்தகைய புண்ணிய நிலைக்கு ஒருவ ஒரே ஒரு ஆற்றலால் அத்தனை புண்ணிய நிலைக்கும் சமமான அற்புதமான ஆற்றல் அகத்தியமே அகத்தியனே ஜெகத்தியமே என்கின்ற அற்புதமான நிலையை உலகோர்க்கு எடுத்து கூற அமர வைக்கப்பட்ட அற்புதமான தலத்தின் மறுதளமாக திகழுகின்ற பொதிகை எல்லையாக திகழுகின்ற பதினோராயிரம் யுகமாக தவம் இருந்த நிலையாக கூறப்படுகின்ற அற்புதமான அவ்வெல்லையிலே இருந்து ஆதி கைலாய சிவசூட்சம நூல் சுமந்து அற்புத பெருநூல் சுமந்து ஆற்றல் மிக்க ஒரு நூல் சுமந்து உயர்வாக உன்னதமாக சிவத்தையே நூலாக பெற்ற அற்புதமாக சிவமகா வாலை சித்தனும் அகத்தியனும் சீர்மிகும் பேர்மிகும் பெருமகா எல்லையிலே இருந்து கொங்கு த கொங்கு தேயம் நோக்கி கொங்கு தமிழ் விளையாடும் அற்புதமான அன்பு தமிழ் தவழ்ந்தோடும் ஆற்றல் மிகுந்த அத்தகைய எல்லை நோக்கி நல்லவர்களை தேடி உள்ளத்திலே உயர்வு கொண்டவர்களை தேடி உத்தமர்களை தேடி அறியாத நிலையிலே தவறுகள் செய்திருந்த போதும் அறிந்திட துடிக்கும் அத்தகைய ஆத்ம நிலைகளை தேடி உயர்வாக பயணப்பட்டு உன்னதமாக பயணப்பட்டு உத்தமமாக பயணப்பட்டு சத்தியமாக பயணப்பட்டு காவி பூண்டு பயணப்பட்டு கற்பனையிலும் அடங்காத ஆற்றலுடன் பயணப்பட்டு எல்லை கண்டு ஓர் எல்லை அமர்ந்து அது கிளைச்சபை என நிலை கொண்டு அத்தகைய எல்லையின் ஆற்றலுடனே இல் சபை என்கின்ற இல் நிலை கொண்ட அத்தகைய அற்புதமான அற்புதமான இத்தகைய இல்லத்திலே வந்து அமர்ந்து இத்தகைய எல்லையிலே உள்ள இல்லவாசிகளை, இறைவாசிகளை, இறை ஞானம் தேடி அலைபவர்களை இடரின்னல் கண்டு கலியுகத்திலே எங்கு சென்றாலும் இடர், எதில் கால் வைத்தாலும் இடர், செய்யும் தொழிலெல்லாம் இயல் இடர், இருந்த போதும் இடர், இல்லாத போதும் இடர், கண்ட போதும் இடர், காணாத போதும் இடர், கொண்ட போதும் இடர், கொள்ளாத போதும் இடர், இடர் இடர் என்ன இடருக்குள்ளேயே வாழ்ந்து தோற்றத்திலே உயர்வாக காட்ட காட்டிக்கொண்டாலும், தன் அந்தஸ்திலே உயர்வாக காட்டிக்கொண்டாலும் அமைதி இல்லாமல், ஆந்தம் ஆனந்தம் இல்லாமல், சாந்தம் இல்லாமல் அத்தகைய நாலு சுவற்றிற்கு ஊடாக தன் வேஷம் கலைந்து வேறுபட்ட நிலைகளெல்லாம் கலைந்து இடைவிடாத துன்ப நிலையிலே தவழ்ந்து வருகின்ற அத்தகைய நிலை போக்கி அற்புதமான உயர் உன்னத இறை நிலை நோக்கி இறை உங்களுக்குள்ளே அமர்ந்து ஆனந்த பெருங்கூத்தாடி ஆடிக்கொண்டிருக்கின்றான் என்கின்ற நிலையை உணர்த்த வந்தமர்ந்த தருணத்திலே எங்கும் காணா நிலையாக பெற்ற ஆதி கொடுக்கப்பட்ட ஆதி கைலாய சிவசூட்சம நூல் வழியாக எங்கும் காணாத நிலையிலே உரை நிகழ்த்த அகத்திய பேராற்றலை, தலைமை மகரிஷியை, தவமுனியை, சிவமுனியை, சிவமாய் வந்தவனை சீதனமாய் சபை கொடுத்து, சீதனமாய் நூல் கொடுத்து, அப்பனாய் ஐயனாய் ஆசானாய் இறைவனாய் அமர்ந்து இறை வழி நடத்தி செல்கின்ற இறை ஞானியை, எமது ஆசானை அகத்தியனை வருக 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 என மங்கள ஓசை எழுப்பி மகத்துவம் மிகுந்த மகா சித்தனை வருக வருக என வருக வருக என வரவேற்கிறோம். ஓம் அகதி சாய நமக, ஓம் அகதி சாய நமக, ஓம் அகதி சாய நமக, ஓம் அகதி சாய நமக.
சாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. சாய நமக.
எல்லாரும் சொல்லுங்க, ஓம் அகதி சாய நமக.
அகத்தீசாய நமக. ஓம் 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 அகத்தீசாய நமக.